நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வந்து நிறைய வந்து பணத்தை பத்தி பேசிட்டோம், எதிரிகளை பத்தி பேசிட்டோம், வீட்டில் நடக்கிற நெகட்டிவ் எனர்ஜி நெகட்டிவான பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை பத்தி பேசிட்டோம். இன்னைக்கு வந்து நான் சொல்ல போறது அதாவது ஒரு டயபெட்டிக் சுகர் பேஷண்டா இருக்கீங்களா இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க எப்படி வந்து உங்களோட சர்க்கரை நோயின் அளவை குறைத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி வந்து நான் வந்து இந்த ஜூம் லிங்க்ல பேச போறேன். உணவு முறைகளை சொல்ல போறேன். நிச்சயமா அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எந்த நோயில நீங்க இருந்தாலுமே அதுல இருந்து வெளிவருவதற்குண்டான வாய்ப்புகளை நம்மளோட இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு வந்து செயல்படுத்தி கொடுக்கும். இந்த இடத்துல வந்து இதுக்கு ஒரு நம்பர் சொல்றேன். அதாவது 24 கொஞ்சம் கேப் 34 கொஞ்சம் கேப் 131, 24 34 131 அப்படிங்கிற இந்த எண்களை கிரீன் பெண்ணில் இந்த இடத்துல எழுதிக்குங்க. எப்பவும் எழுதிட்டு உள்ளங்கையை எப்பவுமே நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த கைகள்லயும் நம்மளோட உடம்புக்கு உண்டான நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த உள்ளங்கை தான் நம்மளோட வயிறு டைஜஷன். அப்போ வந்து எப்பெல்லாம் சுகர் பேஷண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உங்களுக்கு ஜீரணம் ஆகலை அப்படின்னா இந்த இடத்துல நீங்க ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டு கையிலையும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருங்க. இப்ப பாருங்க, ஆன்லைன்ல எல்லாம் வந்து ஒரு கிளிப்பு மாதிரி விற்கிறாங்க, 1000 ரூபா போட்டிருக்காங்க. இந்த கிளிப்பை வந்து டெய்லி நீங்க இந்த இடத்துல போட்டுக்கணுமா. போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா டைஜஷன், அதாவது உங்களோட லிவர் நல்லா வேலை பார்க்கும், உங்களுக்கு சுகர் குறையும் அப்படின்னு சொல்லிலாம் இப்ப அமேசான்ல எல்லாம் வந்திருக்கு. தேவையில்லாம நம்ம ஏன் அதுக்கெல்லாம் பைசா செலவு பண்ணும்? நீங்களே ப்ரெஷர் கொடுங்க, இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுங்க. இது மாதிரி பண்ணுனீங்கன்னா உங்களோட ஜீரணம் சரியா ஆகும், டைஜஷன் சரியாகும். அப்போ உங்கள் நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது போலவே இந்த இடத்த வந்து சுக்கிரன் மேடுன்னு சொல்றோம். இந்த இடத்துல பண வளத்துக்கு உண்டான விஷயத்த பண்ணுங்க. இந்த இடத்துல நல்ல வாசனை திரவியங்கள், அத்தர், ரோஸ் அத்தர் வாங்கி வச்சுக்கங்க. ரோஸ் அத்தர் வாங்கிட்டு இந்த இடத்துல அத்தரை பூசிட்டு இந்த இடத்துல 741 எழுதிருங்க, அல்லது 199621147 எழுதுங்க, கவுண்ட்டுன்னு எழுதுங்க. இதெல்லாம் பணத்தை கொண்டு வரதுக்காக, இது ஆரோக்கியத்தை கொண்டு வரதுக்காக. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி நம்மளோட ஜூம்ல பேச போறேன். உங்க குடும்பத்தோட உடல் நலம், ஆரோக்கியம், பொருளாதாரம், மேன்மை, விஸ்வரூப வெற்றி அனைத்தையும் இந்த ஜூம் லிங்க்ல உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. எல்லாரும் இந்த அதாவது நான் கொடுத்துருக்கேன் இந்த லிங்க் மூலமா வாட்ஸ்அப்ல வந்துருங்க. அதுல வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன் எப்போ வந்து ஜூம் லிங்க் உங்களுக்கு அனுப்புவோம், எப்படி நீங்க அதுல கனெக்ட் ஆகணும் எல்லாமே சொல்லி கொடுப்பேன். நிச்சயமா நீங்க அதுல வந்து பெரிய வெற்றியாளரா மாறக்கூடிய வாய்ப்பும், 1 to 1 நீங்க என்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பையும் நிச்சயமா இந்த ப்ரோக்ராம் கொடுக்கும். சிறிய கட்டணத்தில். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட இந்த சேனல் பார்த்துட்டு அம்மாட்ட நாங்க பேசணும் பேசணும்னு கேக்குறீங்க. அப்ப நான் வந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கும் ரொம்ப ஆசைதான். அதனால வந்து இந்த ஜூம் லிங்க் வந்து நான் வந்து இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். நிச்சயமா இது மூலமா நீங்க என் கூட தொடர்ந்து என் கூட பயணிக்கலாம். என் மூலமாக யூனிவர்ஸ் வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி, நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை மாதிரி யூனிவர்ஸ் வந்து உங்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுக்கு உண்டான ஒரு தூண்டுகோலாக நான் எப்பவுமே இருப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. சூப்பர்.